திருத்துறைப்பூண்டி டவுன் லயன்ஸ் சங்கத்தின் 43வது புதிய நிர்வாகிகள் பணியேற்பு விழா மடப்புரம் அங்கை மகாலில் நடைபெற்றது. தலைவர் சின்னத்துரை தலைமை வகித்து வரவேற்புரை ஆற்றினார். செயலாளர் சிவகணேசன் அறிக்கை வாசித்தார். மாவட்ட இரண்டாம் துணை ஆளுநர் விஜயலட்சுமி சண்முகவேல் புதிய பொறுப்பாளர்களான தலைவராக முருகானந்தம், செயலாளராக பாலகிருஷ்ணன், பொருளாளராக ரகுராமன், துணைத் தலைவர்களாக சபரிநாதன் பிரகாஷ், உறுப்பினர் வளர்ச்சி இயக்குநராக ஜவஹர், LCIF ஒருங்கிணைப்பாளராக சுப்பிரமணியன், சேவை திட்ட ஒருங்கிணைப்பாளராக செந்தில்குமார், பொது தொடர்பாளராக சக்கரபாணி, இதழ் வடிவமைப்பாளராக ஜோசப்ராஜ், சேவை மற்றும் ஆலோசனை இயக்குநராக சிங்காரம், சங்க நிர்வாக இயக்குநராக செல்வ கணபதி, இயக்குநர்களாக பாலகிருஷ்ணன், கிருஷ்ணப்பா, நாராயணசுவாமி, நாராயணமூர்த்தி, பால்ராஜ், அசோக்குமார், சந்திரசேகரன், கைலாசநாதன், ராமசாமி, முத்துக்குமரன், ராஜேந்திரன், வேதமணி, இணை செயலாளர் சுப்பிரமணியன் ஆகியோரை பதவியில் அமர்த்தி பேசினார். சிறப்பு விருந்தினராக மகேஷ் கலியநாதன் கலந்து கொண்டு உரையாற்றினார். மண்டல தலைவர் செல்லமணி, வட்டார தலைவர் பிரசன்னா உள்ளிட்டோர் வாழ்த்துரை வழங்கினார்கள். நிகழ்வில் கண்தானம் வழங்கிய கொற்கை வீரையன், கச்சனம் சிவகாமி ஜெயலட்சுமி, பழையங்குடி செல்லமணி, சிங்களாந்தி ராதாகிருஷ்ணன், திருத்துறைப்பூண்டி பக்கிரிசாமி, குஞ்சிதபாதம், கீழப்பெருமலை ராமாமிர்தம், சுப்பிரமணியன், மீனாட்சி, பாமணி விமலா, ஆய்மு ராஜலட்சுமி ஆகியோரின் குடும்பத்தினர் கௌரவிக்கப்பட்டனர். முன்னாள் தலைவர்கள், சாசன உறுப்பினர்கள் கௌரவிக்கப்பட்டனர். திருத்துறைப்பூண்டி அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் முதல் 3 இடம் பெற்ற 10 மற்றும் 12ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு நினைவு பரிசுகள், ஏழை குழந்தைகளுக்கு கல்வி உதவித்தொகை, நோயாளி ஒருவருக்கு மருத்துவ உதவித்தொகை, 4 குடும்பத்திற்கு மளிகை பொருட்கள், தேசிய உதவி பெறும் தொடக்கப்பள்ளிக்கு கூண்டுடன் கூடிய மரக்கன்றுகள், மாடர்ன் தொடக்கப்பள்ளிக்கு தொலைக்காட்சி பெட்டி வழங்கப்பட்டது. செயலாளர் பாலகிருஷ்ணன் நன்றி கூறினார். இதில் பொருளாளர் பாஸ்கர், சங்க முன்னாள் தலைவர்கள், உறுப்பினர்கள், அரசியல் கட்சி பிரமுகர்கள், பொது சேவை அமைப்பினர், சேவை சங்க நிர்வாகிகள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
சிறப்பு என்னவென்றால், லயன்ஸ் கூட்டங்களிலே கூட்டத்தை தொடங்குவதற்கு முன்பாக இந்த பெல்லை அடிச்சுட்டு தான் நீங்கள் கூட்டத்தை துவங்க வேண்டும். அதே சமயத்தில் கூட்டத்தை முடிக்க வேண்டும் என்றால் இந்த சுத்தியலை
நிகழ்ச்சியை சிறப்பிக்க வருகை புரிந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் சிந்தனை சுடர் அன்பு நண்பர் மகேஷ் கலியநாதன் மற்றும் மண்டல தலைவர், வட்டார தலைவர், மாவட்ட அமைச்சரவை பொறுப்பாளர், சாசன தலைவர்கள், முன்னாள் தலைவர்கள், உறுப்பினர்கள் மற்றும் சங்கங்களின் பொறுப்பாளர்கள், பெரியோர்கள், உறவினர்கள், நண்பர்கள், ஆசிரியர்கள் உள்ளிட்ட அனைவரையும் வருக வருக என செலவு செய்வது, சேர்த்து வைப்பது, செத்து போவது மட்டுமே நோக்கம் என வாழ்ந்துவிட்டு போகாமல் வாழ்ந்த காலத்திற்கான அடையாளமாக வாழும் போதே.